நான் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கல, டைம் கிடைக்கல எனக்கு. அண்ட் மோர் தென் that இது தெலுங்கோட விஷயம் தானேன்னு சொல்லிட்டு நான் அந்த டைமில் அவ்வளோ எஃபெக்ட் கொடுக்கல. பட் இந்த பார்ட் 2 ஸ்ட்ரைட்டாக நான் பார்க்கணும்னு நினச்சே வந்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. 10 இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் நல்ல நல்ல மூவிஸ் எடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மூவியை நல்லா தான் எடுத்திருக்காங்க. ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்குது, டைரக்ஷன் நல்லா இருக்குது, சவுண்ட் நல்லா இருக்குது, எடிட்டிங் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அல்லு அர்ஜுன் ஆக்டிங் சூப்பராக இருந்தது. அவர் ஃபுல்லாக படம் ஃபுல்லாகவே வந்து இப்படி தான் வருவார், 45 டிகிரியில் தான் வருவார். ஸோ அதான் அவரோட style. And more than that நம்ம வந்து இந்த க்ரைம் சீன்னா இந்த ரத்த கை இப்படி பட்டா மாதிரிலாம் பார்ப்போம். பட் அதையே வந்து லோகோன்ற மாதிரி காமிக்கிறேன். இப்படி தான் ஷர்ட் பின்னாடி லோகோ இருக்கும், அவர் வண்டி பின்னாடி லோகோ இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே பார்க்கலாம். சார் ஃபஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃப்க்கும், ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ஸ்டோரின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே உம்முன்னு போயிட்டுருக்கோம். பட் அது ஒன்றும் போர் அடிக்கல, you can listen. Second ஹாஃப்லேருந்து தான் கதையோட விறுவிறுப்பு ஃபயரிங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ Pushpa 2 வந்து ஃபயரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபயர் தான்.
படம் வந்து 3.5 மணி நேரம். ஸோ அது எப்படி
அது எங்கேயுமே உங்களுக்கு போரெல்லாம் அடிக்கலை. உட்கார முடியலன்னா சொல்லலாம். கங்குவாலெல்லாம் நான் ஏந்து ஏந்து வந்தேன், வீட்டுக்கு போகலாமா உட்காரலாமா, ஆனால் ரிவ்யூ சொல்லணுமே அப்படிலாம் ஃபுல்லாக உட்காந்தேன். பட் இங்கே அப்படி எதுவுமே இல்லைங்க. பாப்கார்ன் சாப்பிட கூட டைம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ விறுவிறுப்பாக எடுத்து வச்சுருக்காங்க. எடிட்டிங் பக்கா.
தமிழ் டைரக்டருக்கு படம் எடுக்க தெரியலன்னு நினைக்கிறீங்களா?
எடுக்க தெரில இல்லை, யோசிக்கிறதே இல்லை, கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. வர வர என்ன ஆச்சு தமிழ் இண்டஸ்ட்ரிக்குன்னு தெரில. அந்த கேன்சர் ஆயிடு மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஆயிற்று இவர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. தமிழன் தான் இந்த உலகத்துக்கே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தவன். ஆனால் அவங்களே இப்போ திடீர்னு உப்புமா ஆன கதை வந்து எனக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாக தான் இருக்கு.
ஏன்னா நம்மளால 1000 கோடி இன்னும் தொட முடியல.
தொட முடியல. ஆமாம், அது வந்து தயவுசெய்து யோசிக்கணும், நல்லா பண்ணணும். கொஞ்சம் யோசிச்சு நிறைய ரிஹர்சல் அவங்களே. இப்போ கங்குவா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜோதிகா வந்து செகண்ட் டே தான் வந்து இந்த ட்விட் ஏதோ போட்டிருப்பாங்க, நான் படத்தை இப்போது தான் பார்த்தேன், ஆமாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்னா சரியில்லை. அப்போ இவங்களே படம் பார்க்கலையா? அதில் சூர்யாவோட முன்ன லாங் பேக் நான் ஒரு இன்டர்வியூ பார்த்துருக்கேன். படம் ரிலீஸ் ஆனோடனே நீங்கள் போய் மக்களோட மக்களாக பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டால் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னாரு. ஏன்னா அந்த டப்பிங் பண்ணுறப்ப நான் பார்க்குறதோட சரி, நான் அதோட பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு. அப்போ அவங்களே வந்து கடைசியாக பார்க்கலையா? இப்போ என்ன சொன்னாங்க, அந்த டைரக்டர் சிவா வந்து ஒரு 45 மினிட்ஸ் ஏதோ காமிச்சாருன்றாங்க. இப்படியெல்லாம் பார்த்துட்டா மறுநாள் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க? அது படமே இல்லைங்க. உலக திரை வரலாற்றில் அது ஒரு படமே கிடையாது. ஒரு டிஎஃப்டி படிச்சுட்டு இப்போ டைரக்டாக கேட்டை விட்டு வெளியே வந்தவங்க கூட அப்படி ஒரு படத்தை எடுக்க மாட்டான். உலக திரை வரலாற்றுலேயே அது ஒரு ஸ்கிரிப்டே கிடையாது. அவங்க தேவையில்லாமல் கோயில் கோயிலாக போய் சாமியும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நான் சொல்ல.
சரி, புஷ்பா 1க்கு எதிர்பார்த்த மாதிரி புஷ்பா 2க்கு எதிர்பார்ப்பு இருந்தது. அதே மாதிரி புஷ்பா 3க்கு எதிர்பார்ப்பு இருக்கும்னு.
ஆமாம், புஷ்பா 3க்கு நல்லாவே எதிர்பார்ப்பு இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா புஷ்பா 1 நான் பார்க்கல, அதுவே நல்லாது தான் இருந்ததுன்னு தான் சொன்னாங்க. ஸோ புஷ்பா 2 நல்லா தான் இருக்குது.
ஹீரோயின் எந்த அளவுக்கு இந்த படத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க.
ஹீரோயின் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் இல்லை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து அவங்க ஒய்ஃப் மாதிரியே வருவாங்க.
கிளாமராகவே காட்டுறாங்க.
அந்த இடத்துல இவ்வளோ பெரிய காஸ்ட்லி ஒய்ஃப் தேவையான்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ஹீரோயின் காஸ்ட்லி தானே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் செகண்ட் ஹாஃபில் விறுவிறுப்பாக சூப்பராக பண்ணிட்டாங்க, நல்லா பண்ணாங்க, நல்லா ஆக்டிங்.
எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க படத்துல.
எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ஸுங்க. யார் யாரெல்லாம் வராங்களோ எல்லா ரோல் பண்ணவங்களுக்குமே நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எங்கேயுமே போர் அடிக்காது. டு பி ஃப்ராங்க், பாப்கார்ன் சாப்பிட கூட டைம் இருக்காது செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம். நீங்கள் ஏன்னா குனிஞ்சிங்கன்னா ஒரு சீன் மிஸ் ஆகிடும் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நல்லா எடுத்திருக்காங்க. எடிட்டிங் பக்காவாக இருக்குது, செம்ம மாசாக இருக்குது. எல்லாரும் பார்க்கலாம். கொடுக்குற காசுக்கு நல்ல வேர்த்து, நல்ல என்டர்டைன்மெண்ட்.
படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஃபஸ்ட் பார்ட்டோட அது ரெண்டாவது பார்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பட் ரொம்ப அங்கங்கே வந்து லேக்காக இருக்குது எனக்கு. என்னடா சில இடத்துல வந்து ஃபுல்லாக அவரை கட்டி போட்டுட்டு இது பண்ணுறாங்க, அது எனக்கு பிடிக்கல. பட்டு லவ் பழைய ஃபஸ்ட் பார்ட்டில் இருந்த லவ் இதில் கிடையாது. அதில் லவ் நேச்சுரலாக இருந்துச்சு, இது ட்ராமாட்டிக்கலாக இருக்குது. சீரியல் பார்த்த மாதிரி இருக்குது லவ் எனக்கு.
ஓகே.
பட்டு காமெடியெல்லாம் ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் இல்லை ஒன்றும்.
ரொம்ப லென்த்தாக இருக்குன்னு சொல்கிறாங்க படம்.
கண்டிப்பாக லென்த்து சும்மா இல்லை, ராமாயணம் கதை மாதிரி இருக்குது எனக்கு. அதை கொஞ்சம் சுருக்கி கொஞ்சம் கைதி மாதிரி எடுத்துருக்கலாம். ஒரு 2.25 மணி நேரம் 2.5 மணி நேரம் எடுத்திருந்தாங்கன்னா படம் வேறு லெவலில் இருந்திருக்கும். பட் இது வந்து ரொம்ப இழுத்துட்டாங்க. இந்தியன் 2 அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு.
தேட்டரில் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
3.5 மணி நேரம் கங்குவாக அளவுக்கு இருக்கானே.
கங்குவா ரெண்டையும் ஒன்றா தான் வைக்கலாம், பெருசாலாம் வைக்க முடியாது. கங்குவா ரேஞ்சுக்கு தான் இதையும் வைக்கலாம். பட்டு ஃபஸ்ட்டு ஒரு 1/4 மணி நேரம், லாஸ்ட்டில் ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு இடையில மட்டும் வச்சுக்கிங்க, நல்ல படம்.
ஓகே. இது பகத் பாசில் அவரோட கேரக்டர் எப்படி பண்ணியிருக்காரு?
அவர் ஆர்டிஸ்ட்டுங்க. அவரை பற்றி நம்ம கேட்கவே கூடாது. அவரெல்லாம் பெரிய ஜீனியஸ், அவரெல்லாம் செம ஆர்டிஸ்ட். அவரை போய் நம்மெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பர் அவரோடது. கடைசி அவர் ஏன் எங்கே போனாருன்னு தெரியல, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன் வெளியே வந்து, இன்னும் ஆள் கண்டுபிடிக்க முடியல. பிடிச்சதை நான் சொல்கிறேன்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருக்கு? என்ன பிடிச்சிருச்சு?
மாஸ் சீன்ஸ் பிடிச்சிருந்துச்சு.
நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு இருக்கா?
ரொம்பவே நல்லா இருக்கும்.
லென்த் அதிகமாக இருக்குது.
ஆமாம், மூவி ரொம்ப பெருசு. 3 hours 20 minutes movie இது.
லேக் எதுவும் இருக்கா மேம் படத்தில்?
இல்லை இல்லை, அப்போல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் பார்ட் இருந்த அளவுக்கு ஈக்குவலாக தான் இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு மேம்?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப த்ரில்லிங்காகவே தான் போச்சு. செகண்ட் ஹாஃபும் பெஸ்ட்டாக தான் போச்சு. Maybe we can wait for third one. Wait பண்ணுற அளவுக்கு ஒர்த்தான மூவி தான்.
பகத் பாசில் அவரோட ரோல் எப்படி பண்ணியிருக்காரு? அவரோட எந்த அளவு இம்பாக்டா இருக்கு?
A best psychopath police officer is an egoist. He showing his best part.
Rashmika Mandanna அவங்களோட ரோல்
அவங்களும் she's also doing her best performance in the movie.
படத்துல பாசிட்டிவ் என்ன சொன்னீங்க, நெகட்டிவ் என்ன சொன்னீங்க?
நெகட்டிவ் அளவுக்கு எனக்கு எதுவும் தெரில, because எனக்கு மாஸான மூவிஸ் ரொம்ப பிடிக்கும். So it is a mass movie.
1300 கோடி வசூலாயிருக்கு படம். அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கா?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த். இது என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன்.
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆச்சுங்களா உங்கள் எக்ஸ்பெக்டேஷன்?
யா,
உங்களுக்கு பார்ட் 1 பிடிக்குமா, பார்ட் 2 பிடிக்குமா?
I would say ரெண்டுமே நல்லா தான் இருக்கு. 2 is also good.
Rating எவ்வளோ மேம் கொடுப்பீங்க 10க்கு?
I would say 10 out of 9.
Build-up ஓவராக இருக்குங்கிறாங்க.
But அதானே அவங்க ஸ்டேட் பீப்புளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம பீப்புளுக்கு எதிர்பார்த்த மாதிரி இருந்திருக்காங்கல்ல. So yeah.
Tamil பீப்புளுக்கு இந்த படம் கனெக்ட்
புஷ்பா 1 பிடிச்சிருந்தவங்களுக்கு கனெக்ட் ஆகும் 2. யா.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற அளவுக்கு இருக்கா அந்த படம்?
Ah, yes.
இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து உட்காந்து பார்க்குற மாரி ஓரளவுக்கு இருக்கு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் லென்த்தா போன மாரி ஃபீல் ஆச்சு. ஆனா ஓவராலா நெறைய விஷயங்கள கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு 2 1/2 ஹவர்ஸ்க்குள்ள குடுத்திருந்தாங்கன்னா, படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. அதோட கமர்ஷியல் லவ்வர்ஸ்க்கு கண்டிப்பா அந்த படம் பிடிக்கும். லென்த்த குறைச்சுட்டாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. வேற ஒண்ணுமே
நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க படத்தில்? என்ன பிரதர்,
இல்ல. அதாவது புஷ்பா 1 மாதிரியே 2 இன்னும் கொஞ்சம் என்கேஜ்மென்ட்டா இன்னும் நல்லா கரெக்ட்டா இருக்கும்னு நெனச்சேன் நானு. அந்த என்கேஜ் ஆகலன்றது ஒரு ஃபீல் செகண்ட் ஹாஃப் மேல ஒரு இது, வேற ஒண்ணுமே இல்ல.
பார்ட் 1 மாதிரி இருக்கா பார்ட் 2 இல்லை அதோட கொஞ்சம்?
இல்ல, பார்ட் 1ஓட பார்ட் 2 எனக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் பண்ணல.
பில்டப் ஓவராக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க ஃபர்ஸ்ட்டோட செகண்ட்.
ஆமா. லாஜிக் அந்த ஃபைட் சீன்ஸ் ஆகட்டும், அதாவது ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா, அந்த லாஸ்ட் கிளைமாக்ஸ் முன்னாடி ஒரு சீன், ஒரு ஃபைட் சீன் வருது. அந்த சீன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து லாஜிக் இல்லாம தான் இருக்கு. நெறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்கு. அதாவது படம் ஃபுல்லா பார்த்தா கமர்ஷியலா பார்க்க முடியாது. இருந்தாலும் நெறைய இருந்தது. இருந்தாலும் ஒரு என்ஜாய் பண்ணி வந்து பார்க்கலாம் தான் பார்த்து இருந்தாலும் அந்த லாஸ்ட் அந்த ஃபைட் சீன் மட்டும் கொஞ்சம் லாஜிக் இல்லாம இருந்த மாதிரி ஃபீல்.
ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து ஃபகத் ஃபாசில் ரொம்ப டஃப்பாக காட்டியிருப்பாங்க. செகண்ட் பார்ட்டில் எப்படி காட்டியிருப்பாங்க?
செகண்ட் பார்ட்ல அதே மாதிரி தான் டஃப் குடுக்க ட்ரை பண்ற மாதிரி தான் பண்றாங்க. கடைசியில வந்து புஷ்பா தான் வந்து லீட் பண்ணி நிக்கிறாரு. அந்த மாதிரி தான் முடியுது.
பகத்
ட்விஸ்ட் எல்லாமே ஆஸ் யூசுவல் ட்விஸ்ட் எல்லாம் ப்ரெடிக்டபிளா தான் இருக்கு. பட் இன்ட்ரஸ்டிங்கா தான் கொண்டு போயிருக்காங்க எல்லாமே. பட் லென்த் மட்டும் குறைச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. வேற ஒண்ணுமே இல்ல.
ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து சமந்தா ஒரு பாட்டு வந்திருப்பாங்க. இதில் வந்து ஸ்ரீலீலா வந்திருக்காங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. சாங்ஸு, பிஜிஎம்ஸ் எல்லாமே செம்மையா இருக்கு. அதுல எந்த விதமான இதுவும் இல்ல. பிரசன்டேஷன் கம்ப்ளீட் குடுத்துருக்காங்க. சாங்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. தியேட்டர்ல கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவாங்க.
படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே 1300 கோடி வசூலாயிருக்குங்க. அந்த அளவுக்கு படம் ஒர்த்தா இருக்கா?
இல்ல, அதுதான். அதாவது மேக் பண்ணி நல்லா கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க பிரதர். அதுல எந்த குவாலிட்டி, அதாவது குவாலிட்டி வைஸா எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. இப்ப என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, ஒரே விஷயம் வந்து லென்த் மட்டும் தான் பிரச்சனை. வேற ஒண்ணுமே இல்ல. அத குறைச்சு அத வந்து ஃபிட் பண்ணா கமர்ஷியலுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த படத்த கண்டிப்பா என்ஜாய் பண்ணலாம்.
3.5 மணி நேரம்.
இன்னும் ஒரு 1 ஹவர் கம்மி பண்ணலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா, கண்டிப்பா கமர்ஷியலா என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம் தான் இது.
கம்மி பண்ணலான்னா எந்த எந்த மாதிரி சீன்ஸை கம்மி பண்ணலாம்னு சொல்றீங்க?
இல்ல, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டிங்ல அந்த ட்ரீம் ஒண்ணு வருது. அத கட் பண்ணியிருக்கலாம். அது அந்த அந்த சிஸ்டருக்காக ஒரு ஒரு சாங் ஒண்ணு வருது. அது நல்ல பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணிருக்காங்க. அந்த லென்த்துக்காக சாங் ஆகட்டும், அந்த ஃபைட் சீன் ஆகட்டும் எல்லாமே இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி கிரிஸ்பா கொண்டு போயிருக்கலாம். அதாவது எதுக்காக கொண்டு வந்தாங்க, ஒரு கடத்தல் பண்ற ஒரு கேரக்டர் தான் அது. அதுக்கேத்த மாதிரி கரெக்ட்டா கொண்டு போயிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
தேர்டு பார்ட்டுக்கு ஒர்த்தா?
தேர்ட் பார்ட்டுக்கு தெரியல சார். எப்படி எடுப்பாங்க தெரிஞ்சா நான் சொல்ல முடியும் இல்லையா? பட் தேர்ட் பார்ட் அதாவது அவங்களா வந்து வாண்டடா குடுத்த மாரி இருக்கு. பட் தேர்ட் பார்ட் பார்த்தா தான் தெரியும் நமக்கு எப்படி கனெக்ட் ஆகுது.
டிஎஸ்பியோட மியூசிக் படத்தில் ஒர்க் அவுட் ஆயிருக்காங்க.
நல்லா இருக்கு சார். கமர்ஷியலா நல்லா பண்ணியிருக்காரு. சாங்ஸு எல்லாமே நல்லா இருக்கு. பிஜிஎம் நல்லா பண்ணியிருக்காங்க.
பார்ட் 1 அளவுக்கு.